இன்னும் தூங்கிட்டு இருக்க, எழுந்துரு. நைட்டெல்லாம் விளையாட வேண்டியது, எழுந்துரு. டியூஷன் டைம் ஆகுது, எழுந்துரு.
மா சண்டே அதுவுமா தூங்க விடுங்கம்மா. அவனை ஃபர்ஸ்ட் எழுப்புங்க, அவன் தான் குளிக்கிறதுக்கு லேட் பண்ணுவான். நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
எழுந்துரு.
அம்மா, அவளை ஃபர்ஸ்ட் குளிக்க சொல்லுங்கம்மா. நானும் அது வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் ப்ளீஸ்.
என்ன அவ கேட்டா உன்னை, உன்னை கேட்டா அவ, எழுந்துரு.
மா ப்ளீஸ், அவன் தானே ரொம்ப லேட் பண்ணுவான். சண்டே அதுவுமா டியூஷன் வைக்கிறீங்க, அவனை ஃபர்ஸ்ட் எழுப்புங்கம்மா.
அடி வாங்க போற, எழுந்துரு.
மா,
எழுந்துரு.
எப்போ பார்த்தாலும் அவ தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவா. இன்னைக்கு அவளே ஃபர்ஸ்ட் குளிக்க சொல்லுங்களேன்.
பாரேன் போ, எழுந்துரு, டைம் ஆகுது, எழுந்துரு, எழுந்துரு.
ஆஹா அம்மா ப்ளீஸ் அம்மா.
அம்மா போங்கம்மா.
போ.
டே ஃபர்ஸ்ட் நீ போய் குளி.
ஏ ஃபர்ஸ்ட் நீ ஏன் போய் குளி.
ஏ நீ ஃபர்ஸ்ட் போய் குளிப்போ.
ஏய், ரெண்டு பேரும் போ.
சரி, நானே ப்ரஷ் பண்றேன்.
ஏ ஃபர்ஸ்ட் நீ போய் குளி. அம்மா சீக்கிரம்மா, டியூஷன் மட்டும் சீக்கிரமா எழுப்பிடுறீங்க, டிஃபன் மட்டும் ரொம்ப லேட் பண்றீங்க.
ம் ம்
என்ன டிஃபன்மா?
இட்லி சாம்பார் சாப்பிடு.
சண்டே அதுவுமா சாம்பாரா? மா டியூஷன் போய் நல்லா படின்னு சொல்றீங்கல்ல, சண்டே எதுமா நல்லா சிக்கனு மட்டனு ஃபிஷ்ஷு ப்ரான்னு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுக்குறீங்களா?
உனக்கு நான் சிக்கன் மட்டன் ஃபிஷ்னு கொடுத்தேன்னு வை, டியூஷன் போய் நல்லா தூங்குவேன். இப்போ இட்லி சாம்பார் சாப்பிடு. மத்தியானம் நான் உங்களுக்கு பிரியாணி பண்ணி வைக்கிறேன்.
எனக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்கும்.
டேய் சாம்பார்
ம்
சாம்பார் பிடிக்கும்லடா, சாம்பார் சாப்பிடு, சாம்பார் சாப்பிடு, சாம்பார் நல்லா நல்லா சாப்பிடு.
சீக்கிரம் சாப்பிடுங்க,
ம்.
சாம்பார் சாப்பிட்ற சாம்பார். ஏய் சாம்பார் சாம்பார் நல்லா இருக்கா?
உன் மூஞ்சில சாம்பார் தடவுனா போதும்.
என்ன?
டைம் ஆகுது, சாப்பிடுங்க.
ஓகேம்மா. ஆமாம்மா ஒரு நிமிஷம், என் நோட் புக்கில் வச்சுட்டு வந்துட்டேம்மா, அதை மட்டும் எடுத்துட்டு வந்துடுவா.
என்ன பண்ற, போ, சீக்கிரம் போ.
ம்
ம்
எடுத்துட்டியா?
எடுத்துட்டேம்மா.
ம்
அம்மா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் உள்ள மறந்துட்டேம்மா.
உத வாங்க போற நீ, போ, எடுத்துட்டு வா போ.
ம்
ஓகேம்மா ஓகேம்மா, இதை வந்துடுறேன்.
ம்
ம் அம்மா என் வாட்டர் பாட்டில் உள்ள மறந்து வச்சிட்டேம்மா.
ஆனா உன்ன
ம் ம்.
அம்மா அம்மா, ஒரு நிமிஷமா.
உனக்கு என்ன?
அவன் மட்டும் எத்தனை வாட்டி போயிட்டான், நானும் ஒரு வாட்டி போறேம்மா.
வச்சு விடு.
ம்.
ரெண்டு பேரும் டியூஷன் போய் படிக்கணும், எக்ஸாம் வருது சரியா?
அம்மா தலை வலிக்குதுமா.
உனக்கு வலிக்கும்டா, தலை வலிக்கும். வா.
தூக்கம் வருதுமா.
நான் வந்து மிஸ் கிட்ட சொல்றேன், வா.
அம்மா ரெஸ்ட் ரூம் வருதுமா.
டியூஷன்ல போய் போடா.
அம்மா வேணும்னே பண்ணாதீங்கம்மா, அர்ஜென்ட்டா வருது.
ஷோ.
அம்மா அடிக்கிக்குன்னு வருதுமா.
ஏய் வாடா.
அம்மா என்ன
ம் ம்
எங்கேயாச்சும் வெளியே கூட்டு போறீங்களா? வெளியே.
ம் முடிச்சிட்டு வா, பிரியாணி பண்ணி வைக்கிறேன் சரியா?
ம் பாய். அம்மா
அவ இறங்குனதுக்கு அப்புறம் இறங்கண்டா. இந்தா.
ம் ம் ஆ மறந்துட்டல, பேக் தாங்க.
பாய்.
பாய்.
பாய்மா.